ஆர் கே நகரில் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றும் வகையில் இரண்டு இடங்களில் நியாய விலைக் கடைகளை திறந்து வைத்த சட்டமன்ற உறுப்பினர். இதுவரை ஆர் கே நகர் தொகுதியில் நாற்பது இடங்களில் புதிய கட்டிடங்கள் கூடிய நியாய விலைக் கடைகளை திறந்து வைத்துள்ளதாகவும், ஆர் கே நகர் சுண்ணாம்பு கால்வாய் அருகே கட்டப்பட்டு வரும் புதிய ரயில்வே மேம்பாலம் ஜனவரி மாதத்தில் திறந்து வைக்கப்படும் எனவும் பேட்டி. ஆர் கே நகர் சட்டமன்ற உறுப்பினர் ஜே ஜே எபினேசர், மண்டல குழு தலைவர் நேதாஜி யு கணேசன், மாமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட ஒரு உடன் இருந்தனர். சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியில் இருந்து புதியதாக கட்டப்பட்ட நியாய விலை கடைகளை கைலாசம் தெருவில் ரூபாய் முப்பது லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்ட நியாய விலை கடையை திறந்து வைத்து பின்னர் வ உ சி நகர் நான்காவது தெருவில் ரூபாய் பதினைந்து லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்ட நியாய விலை இரண்டு இடங்களில் மயன் மக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த சட்டமன்ற உறுப்பினர் புதிய ரேஷன் கடைகளை தாங்கள் வசிக்கும் பகுதியிலேயே அமைத்து தர வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை வைத்தனர். இதன் காரணமாக தேர்தல் வாக்குறுதியில் புதிய ரேஷன் கடைகளை அவர்கள் வசிக்கும் பகுதியிலேயே அமைத்து தருவதாகவும் வாக்குறுதி அளித்த நிலையில் அதனை ஏற்று இன்றைய தினம் ஆர் கே நகர் சட்டமன்ற தொகுதியில் ஒரே மாதிரியான வடிவமைப்பில் நாற்பதுக்கும் மேற்பட்ட ரேஷன் கடைகளை இந்த பகுதியில் கட்டி மக்கள் பயன்பாட்டிற்கு படிப்படியாக திறந்து வைத்துள்ளதாகவும், அதன் வரிசையில் தற்போது இரண்டு ரேஷன் கடைகளை இந்த பகுதியில் திறந்து வைத்ததாகவும், அதே போன்று ஆர் கே நகரில் ரயில்வே மேம்பாலம் தொண்ணூறு சதவிகிதம் பணிகள் முடிந்த நிலையில் ரயில்வே துறையினரால் மேற்கொள்ள வேண்டிய சில பணிகள் தாமதம் ஏற்பட்டது. தொடர்ந்து ரயில்வே உயர் அதிகாரியின் டி ஆர் எம் அவர்களை பல முறை சந்தித்து மற்றும் ரயில்வே அதிகாரிகளிடம் அழுத்தம் தந்ததின் காரணமாக தற்போது முற்றிலுமாக அந்த ரயில்வே பணியும் முடிகின்ற தருவாயில் இருப்பதாகவும், கண்டிப்பாக அடுத்த மாத இறுதியிலேயே அந்த பாலம் திறப்பதற்கான ஒரு சூழ்நிலை ஏற்பட உள்ளதாகவும், மேலும் மீதமுள்ள பணிகள் விரைந்து நடைபெற்று நிச்சயமாக வருகின்ற புத்தாண்டில் ஒரு மக்கள் பயன்பாட்டிற்கு போக்குவரத்து நெரிசலுக்கு தீர்வு காணப்படும் என தெரிவித்தார். பருவமழையில் கடந்த ஆண்டுகளை காட்டிலும் கூடுதலாக ஐந்து சதவிகிதம் மழை பெய்து இருக்கிறது என்று வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ள நிலையில், குறிப்பாக எம்ஜிஆர் நகர், அன்னை சத்யா நகர், தொப்பை விநாயகர் கோவில் தெரு, நேரு நகர், வினோபா நகர், கலைஞர் நகர் ஆகிய அத்தனை பகுதிகளிலும் எல்லா இடத்திலேயும் மழைநீர் கால்வாய் அமைக்கப்பட்டு மழைநீர் கால்வாயில் இருந்து வெளியேறும் மழைநீர் கொசுத்தலை வழியாக கடலில் கொண்டு செல்லும் பணி தீவிரமாக நடைபெற்று வருவதாகவும் இதுவரை அனைத்து ஆர்கே நகரில் இருபத்தி இரண்டு கிலோமீட்டருக்கு இப்பணி நடைபெற்று பதினைந்துக்கும் மேற்பட்ட இடங்களில் சம்பு அமைச்சிருக்கின்றோம் என தெரிவித்தார். மூன்று இடங்களில் மழை அதிகமாக பெய்தால் நூறு ஹெச்பி மோட்டார் வந்து நிரந்தரமாக வைக்கப்பட்டுள்ளதாகவும் மழையை எதிர்கொள்வதற்கு ஆர்கே நகரில் உள்ள அனைத்து மாநகராட்சி அதிகாரிகள் உடன் சேர்ந்து தயாரான நிலையில் இருப்பதாக தெரிவித்தார்.
நீங்கள் பார்த்துருப்பீங்க, இப்போ சமீபமாக மழை பெஞ்சிட்டு இருக்குது. பருவமழையில் கடந்த ஆண்டுகளை காட்டிலும் கூடுதலாக ஐந்து சதவீதம் மழை பெஞ்சிருக்குதுன்றது வானிலை ஆய்வு மையம்லாம் சொல்லியிருக்கு. இன்றைய தினம் அனைத்து பகுதியிலும் குறிப்பாக நாற்பத்தி ஒன்றில் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் நகர், அன்னை சத்யா நகர், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம தொப்பை விநாயகர் கோயில் தெரு, நேரு நகர், அதே மாதிரி முப்பத்தெட்டில் பார்த்தீங்கன்னா வினோபா நகர், தலைவருடைய பெயரை தாங்கிய நகர், அத்தனை பகுதிகளிலும் எல்லா இடத்துலையும் வந்து இன்னைக்கு தண்ணீர்களை வெளியேற்றுவதற்கு மழைநீர் கால்வாய்கள் அமைக்கப்படுகிறது. அந்த மழைநீர் கால்வாய்களை பி கனால் அந்த அது வழியாக தான் அது வடிந்து அது வந்து கொசத்தலைக்கு செல்கின்ற ஒரு சூழ்நிலை. அந்த இடத்துல எல்லாம் சம்ப் அமைச்சிருக்கிறோம், இன்னைக்கு மோட்டர் அமைச்சிருக்கிறோம். நீங்கள் இளையா தெருவு, அதே மாதிரி இளையா தெருவில் இருக்கிற முப்பத்தி நாலு கல்வெட்டு, அனைத்து பகுதிகளிலும் இன்றைய மழைநீர் கால்வாய்கள் சற்றேற்ற ஆர்கே நகரில் இருபத்தி ரெண்டு கிலோமீட்டருக்கு அமைச்சிருக்கின்றோம். இருபத்தி ரெண்டு கிலோமீட்டருக்கு மழைநீர் கால்வாய் அமைச்சிருக்கின்றோம். பதினைந்துக்கும் மேற்பட்ட இடங்களிலே சம்ப் அமைச்சிருக்கின்றோம். ஹண்ட்ரட் ஹெச்பி மோட்டார் வந்து நிரந்தரமாக இருக்கின்ற வகையிலே, ஆமாம் நிரந்தரமாக இருக்கிற வகையில் இருக்கிறோம். அனைத்து வகையிலும் மழையை எதிர்கொள்வதற்கு ஆர்கே நகரில் உள்ள அனைத்து மாநகராட்சி தயாரான நிலையில் இருக்கிறது.